நான் தாண்டா பெரியவன், எண்கள் உலகத்தின் ராஜா. நான் தான் இயல் எண். என்னை ஆங்கிலத்தில் நேச்சுரல் நம்பர் என்று அழைப்பார்கள். நான் என்னை என் என்ற எழுத்தாலும் குறிப்பார்கள். நான் தான் எண்கள் உலகத்தின் பெரியவன். என்னில் 1, 2, 3, 4, 5 என எண்கள் என்னுள் அடங்கும்.
என்னது, நீ பெரிய ஆளா? நான் தாண்டா பெரிய ஆளு.
என்ன, நீயா? நீ யாரு?
நான் தான் முழு எண். என்னை ஆங்கிலத்தில் ரியல் நம்பர் என்று அழைப்பார்கள்.
அப்படியென்றால் என்னை விட பெரிய ஆளா நீ? என்கிட்ட தான் 1, 2, 3, 4, 5 என தொடங்கி 100, 1000, லட்சம், கோடி என என்னென்ன நம்பர்கள் இருக்கே.
ஆமாம், உன்னோட நான் பெரிய ஆளுதான்.
ஆஹா, அருமை! நீதான் பெரியவன், ஒத்துக்கொள்கிறேன்.
இயல் எண்ணும் முழு எண்ணும் நல்லா தான் பேசுறீங்க. போங்கடா போங்க. உங்க ரெண்டு பேர்த்த விட நான் தான் பெரியவன்.
இது என்னடா புது கதையா இருக்கு? நீ யாரு?
நான் தான் முழுக்கள். என்னை ஆங்கிலத்தில் இன்டிகர்ஸ் என்று அழைப்பார்கள். என்னை இசட் என்ற குறியீட்டால் குறிப்பார்கள்.
அது சரி, முழுக்களாகிய உன்கிட்ட என்கிட்ட இல்லாத என்ன எண் இருக்கு?
அப்படி கேளு, சொல்றேன். உன்கிட்ட மிகை எண்கள் தான் இருக்கு. என்கிட்ட மிகை எண்களும் குறை எண்களுமான -1, -2, -3, -4 ஆகியவையும் இருக்கு. அது மட்டும் இல்லை, என்னை 0, ±1, ±2, ±3, அதாவது என்னிடம் குறை எண்களும் மிகை எண்களும் பூஜ்ஜியம் எண்களும் ஆகிய அனைத்து எண்களும் என்னிடம் உள்ளது. இப்போ சொல்லுங்க, யாரு பெரியவன்?
சந்தேகமே வேண்டாம், முழுக்களாகிய நீ தான் பெரிய ஆளு. ஒத்துக்கொள்கிறோம்.
குறைக்குடம் கூத்தாடும், ஆனால் நிறைக்குடம் தழும்பாது. உங்க எல்லாரை விட நான் தான் பெரிய ஆள், தெரியுமா?
இது என்னடா புது கதையா இருக்கு? நீ யாரு?
இது கதை இல்லை, இதுதான் நிஜம். நான் தான் விகிதமுறு எண்கள். என்னை ரேஷனல் நம்பர் என்று அழைப்பார்கள். என்னை Q என்ற எழுத்தால் குறிப்பார்கள். எனது வடிவம் P by Q. தொகுதியும் பகுதியும் முழுக்களில் உள்ளது. பகுதி மட்டும் ஜீரோவாக இருக்காது. அதாவது P by Q belongs to Z not equal 0.
அது எப்படி? ஒன்று என்ற எண் உன்னிடம் உள்ளதா?
ஒன்று என்பது 1 பை 1 என்று எழுதலாம். ஒன்று என்பது P by Q வடிவத்திலே உள்ளது. எல்லா இயல் எண்ணும் விகிதமுறு எண்களே. எல்லா முழு எண்ணும் விகிதமுறு எண்களே. எல்லா முழுக்களும் விகிதமுறு எண்களே.
சந்தேகமே வேண்டாம், நீ தான் பெரியவன்.
ஒத்துக்கொள்கிறோம்.
நன்றி.